வணக்கம், இது mounya fishfarm. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அன்பாக்சிங் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த அன்பாக்சிங்கில் என்ன வந்திருக்கு, என்னென்ன ஃபிஷ் வந்திருக்கு, என்னென்ன அக்சசரிஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்பாஞ்ச் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம், அதாவது மீடியமும் இல்லாமல் ரொம்ப ஸ்மால் இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆர்எஸ் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் வாட்ஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌராமி எல்லாமே வந்து நல்ல ப்ரீடிங் சைஸுங்க, நல்லா பெரிய சைஸில் வந்திருக்குங்க. இது நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கு பீசஸ்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப்பீஸில் வந்து எல்லோ கோப்ரா ஃபீமேலுங்க, இது ஃபீமேல் வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு, பீசஸ்லாம் நல்லாயிருக்கு, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மாலிஸ் நல்லா பெரிய சைஸில் ப்ரீடிங் பேர்ஸ்லாம் வந்திருக்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு பாக்ஸில் இது ரெண்டாவது பாக்ஸு, இதில் என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அதை ஃபீடிங் மாலிஸ் ஆஸ் யூஷுவல் வந்திருக்கு. எல்லாமே நல்லாயிருக்கு. பசங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இதை நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஷார்க்கு, பிளாக் ஷார்க்கு நம்ம தலைவர்கள் இவங்க ஆஸ் யூஷுவல் நிறையா பேர் வாங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்கே கோல்டு, இது பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அதுக்காக வாங்கியிருக்கோம். அடுத்து தேர்ட் பாக்ஸில் பார்ப்போம் என்ன வந்திருக்கு அப்படின்ட்டு. தேர்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பீட்டா நெட்ஸு நிறைய பசங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பீட்டா நெட்ஸ் வந்திருக்கு, நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட் பிளான்ஸ்லாம் வந்திருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. Live plants, pot live plants இருக்குது, பிளாஸ்டிக் கிடையாது, லைவ் பிளான்ஸுங்க. இதுவும் நல்லாயிருக்கு, ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட டேங்க்குக்கு. வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் வேணாலும் நாங்கள் அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் ஏர் ஸ்டோன்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்கிங் கவர் நம்ம கேட்டிருந்தோம், அதுவும் வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே shark, black shark black shark வந்திருக்கு. இதுவும் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து அடிஷ்னலாக வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஷார்க்கு, இதுவுமே நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. எல்லாமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பீசஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அதே சேம் ஷார்க் தான், இதுவும் நம்மளுக்கு தான் எடுத்திருக்கோம். ஒரு பேக் மட்டும் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருக்காக எடுத்தோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து பாக்ஸ் நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது எல்லாமே வந்து எல்லோ கப்பீஸ், அதாவது கோப்ரா கப்பீஸ் வந்து மேலு மேலுமே நல்லா இருக்குங்க. ஃபின்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதுவும் வேணுன்றவங்க ஆன்லைன்லேயும் கேட்கலாம், இல்லை வந்து உங்கள் நேரில் வந்து வாங்கிக்கிறவங்க நம்ம ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாங்க. சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு, வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் டெயில் கேட்ஃபிஷ் நிறைய பசங்க கேட்டிருந்தாங்க. நல்ல இம்போர்ட்டட் வெரைட்டி, இம்போர்ட்டட் குவாலிட்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு. வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து கேட்டிங்கன்னா இருக்காது. நிறைய பேர் அப்படி தான் இருக்கும்போது வந்து வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க, இல்லாத போது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் இதையும் வந்து சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஷார்க்ஸு, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வந்திருக்குங்க, நல்ல பீசஸும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா mounya fishfarmக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.